வணக்கம். பஞ்செட்டி அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகத்திற்கான பாலாலய விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமதே ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. அகத்திய மாமுனி இல்லத்திற்கு வந்து ஈஸ்வரனை வழிபட்டதால் அகஸ்தீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாக வரலாறு கூறுகிறது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இக்கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்று இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆன நிலையில் கோவிலை புனரமைத்து மகா கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பாலாலய விழாவிற்கான கணபதி பூஜை, கோ பூஜை, சிறப்பு யாக கலச பூஜை ஆகியவை நடைபெற்ற நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் இன்று முக்கிய புண்ணிய நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்த கலசங்களுக்கு சிறப்பு யாகங்கள் நடத்தினர். தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க புனித நீர் கலசத்துடன் ஆலயத்தை வலம் வந்த சிவ ஆச்சாரியர்கள் சாஸ்திரப்படி அத்திப்பலகையில் வரையப்பட்ட தெய்வ திருமேனிகளுக்கு அஷ்டபந்தன மகா பாலாலயத்தை வெகு சிறப்பாக நடத்தி வைத்தனர். இதில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார், அருள்மிகு ஸ்ரீ அகதீஸ்வரர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களை பக்தியுடன் வழிபட்டு கோவில் திருப்பணி சிறப்புடன் நடைபெற பிரார்த்தனை செய்தனர்.
ஊரா வரணும் பகவான் இந்த கேட்கறதுக்கெல்லாம் பொருள் ஈடுபடணும், நிறைய புண்ணியங்கள் சேர்க்கணும், செய்யணும், தர்மமான வழியில நடக்கும். மறுபடியும் புனரமைச்சு அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவது. ஏன்னா அது ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்தா மாதிரி பண்ணா அது மேல பண்ண முடியாது. ஏதாவது தடை சிம்மாசனம் இருக்கு. இதுல சிவ பூஜை பண்ணார் பாருங்க. அவரை
சாபங்களும் பாவங்களும் கடன் தொல்லைகளும் திருஷ்டி தோஷங்களும் வேறு
பாபங்களும் கடன் தொல்லைகளும் திருஷ்டி தோஷங்களும் எதிரிகளின் உபாதைகளும்
எங்களை சார்ந்தவர்கள் எப்பொழுதும்.
சார்ந்தவர்களையும் எப்பொழுதும் காப்பா.